ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி தை வெள்ளிக்கிழமை பூஜை தாங்க பார்க்க போகிறோம். எப்பவும் போல் இன்றைக்கி வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே எழுந்திரிச்சாச்சு. 4:30க்கே எழுந்திரிச்சிட்டேன். ஏன்னா இன்றைக்கி வந்து கல்யாணத்துக்கு போகணும். வீட்டிலேருந்து ஒரு 7 மணி போல் கிளம்பி ஆகணும். அதனால் பூஜையோட வேலைகள் பாதி வேலைகள் வந்து நேற்றுக்கே முடித்து வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து நம்ம பூஜை மட்டும் செஞ்சுட்டு வீட்டிலேருந்து கிளம்பணும். 7 மணிக்கு கிளம்புனா தான் அங்கே வந்து சத்திரத்துக்கு போக முடியும். கல்யாணம் வந்து 7:30 9 தான். அதனால் 7 மணிக்கு அங்கே இருந்தால் போதும். சாரி, 7, 7:30க்குள்ளே அங்கே இருக்கணும். அதனால் வீட்டிலேருந்து கொஞ்சம் பக்கன்றதுனால 7 மணிக்கு கிளம்பலான்னு முடிவு பண்ணிட்டோம். எப்பவும் போல் வாசலில் ஒரு தாமரைப்பூ கோலம் தான் போட போகிறேன். எப்பவுமே வெள்ளிக்கிழமை தோறும் நீங்கள் தாமரைப்பூ கோலம் போடுங்க, ரொம்ப விசேஷம். அது வந்து வீட்டு வாசலில் நம்ம தாமரைப்பூ கோலம் போட்டு பார்க்கும்போது ரொம்ப பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரே ஒரு தாமரை போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து நான் வந்து 4 பக்கமும் வரா மாதிரி ஒரு தாமரைப்பூ போடலான்னு சொல்லி முடிவு பண்ணி இந்த மாதிரி கோலம் போட்டுட்ருக்கேன். காலையிலே கோலம் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு பூஜைக்கு ரெடி பண்ணணும். இன்றைக்கி என்ன பேசலான்னா, தை வெள்ளிக்கிழமை நான் வந்து காமாட்சி அம்மன் பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் இல்லையா? அதாவது போன வாரம் வந்து ஒரு விளக்கு ஏற்றணும், இது வந்து 2வது வாரம். இந்த வாரம் வந்து நம்ம ரெண்டு விளக்கு ஏற்றணும். அந்த விளக்கு வந்து நம்ம நெய் விளக்கும் ஏற்றலாம், இல்லாட்டி நம்ம எண்ணெய் நல்லெண்ணெய் விளக்கு கூட ஏற்றலாம். நான் வந்து நெய் விளக்கு ஏற்றினா ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. அதனால் நான் வந்து நெய் விளக்கு தான் ஏற்றிட்டுருக்கேன். கண்டிப்பாக இந்த பூஜைக்கு உண்டான பலன் நமக்கு கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா நம்ம வந்து எந்த பூஜையுமே நம்ம நம்பிக்கையாக செஞ்சோம்னாக்கா அதில் முழு பலன் கிடைக்கலனா கூட ஒரு பர்சன்டாவது நமக்கு அந்த பூஜையோட பலன் வந்து கிடச்சிடும். அதே மாதிரி இந்த பூஜை வந்து நானுமே யூடியூப்பில் தான் பார்த்தேன். பட் ஆனால் இந்த பூஜை வந்து ஏற்கனவே எனக்கு ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மாமி சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னா, தை வெள்ளிக்கிழமையோட முடிகிற மாதிரி ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அப்போ தை வெள்ளிக்கிழமை முடியுறதுன்னா, அதாவது 4வது வாரம் முடியும் இல்லையா தை மாதத்தில், அந்த டைமில் முடிக்கிற மாதிரி அவங்க பூஜை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அப்படின்னா அவங்க வந்து எப்போ சொன்னாங்கன்னா, கார்த்திகை மாதத்தில் நம்ம ஆரம்பித்தோம்னாக்கா கார்த்திகை, மார்கழி, தை 3 மாதம் வரும் அந்த 16 வாரம். அப்போ கொஞ்சம் முடியும் அப்படின்றத அவங்க ஒரு வாட்டி சொன்னாங்க. ஆனால் எனக்கு வந்து அப்போ அந்த பூஜையை பற்றி ரொம்ப தெரியல. அதுக்கப்புறம் இப்போ சமீபத்தில் நான் வந்து யூடியூப் பார்த்துட்ருக்கும் போது எனக்கு வந்து இந்த பூஜை வந்து என் கண்ணுக்கு தெரிஞ்சுது, இந்த வீடியோ. அப்போ நான் அந்த வீடியோ பார்க்கும்போது நிறைய பேர் வந்து இந்த பூஜை செஞ்சுருக்கிறதா கமெண்டில் போடுவாங்க. நான் எப்போவுமே எனக்கு வந்து ஒரு நல்ல பழக்கம்னு சொல்லலாம். என்னென்னா, ஏதாவது இந்த பூஜை ஆன்மீக வீடியோ நான் பார்த்தேன், யாரோட சேனலாவது நான் பார்த்தேன்னா அங்கே கீழே கமெண்ட் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த அந்த பூஜையோட பலன்களை வந்து முயற்சி பண்ணி செஞ்சேன், அதுக்கு இந்த பலன் கிடச்சிது அப்படின்னு சொல்லி நமக்கு கமெண்டில் வந்து போடுவாங்க. அதை வந்து நான் படித்து தெரிஞ்சுப்பேன். அந்த மாதிரி தான் இந்த வீடியோ என் கண்ணுக்கு தெரிஞ்சது யூடியூப்பில் பார்க்கும்போது.
அப்போ எனக்கு வந்து ஒரு விஷயம் தேவைப்படுது, நான் ஒரு விஷயம் ஆரம்பிக்கணும். அந்த விஷயத்தில் நமக்கு தடை வரும்னு தெரியும். அதனால் சில விஷயங்கள் அப்படி தானே. இப்போ ஒரு வெளியூர் போகிறோன்னா அந்த வெளியூர் பயணம் வந்து நல்லபடியாக எந்த தடையும் இல்லாமல் போயிட்டு வரணும் அப்படின்னு முடிவு பண்ணி வீட்டில் நம்ம பூஜை பண்ணிவிட்டு கிளம்புவோம் இல்லையா? அந்த மாதிரி தான் இந்த இந்த பூஜையுமே வந்து நான் முன்னெச்சரிக்கையாக வரப்போகிற நிகழ்வுக்காக நான் இப்போவே இந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். எதுக்காகன்றது நம்ம 16வது வாரம் ஏற்றுவோம் இல்லையா விளக்கு, அப்போ கம்ப்ளீட் பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து காமாட்சி அம்மனை நம்ம ரெடி பண்ணிடலாம். இன்னும் கூட பெரிய படமாக வாங்கி வைக்கணும். கொஞ்சம் இப்போதைக்கு நான் என்னால் முடிஞ்சது இவ்வளோ படம் தான் வாங்க முடிஞ்சது. இதை வச்சு நம்ம பூஜை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வேணும்னா பெரிய படமாக வாங்கி அடுத்த வருஷம் போல் வாங்கி வச்சுக்கலாம். அதுக்கு அம்பாளோட பர்மிஷன் வேணும். அதாவது நம்ம எந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணாலும் அந்தந்த தெய்வத்துக்குரிய அனுமதி இல்லாமல் நம்மளால் ஆரம்பிக்க முடியாது. அப்படி தான் எனக்கு இந்த பூஜை வந்து போன வாரம் தோணுச்சு. இந்த வாரமும் சக்ஸஸ்ஃபுல்லாக செஞ்சுட்டேன். ஏன் இந்த வீடியோ வந்து நான் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு 4 மணி போல் தான் பேசிகிட்ருக்கேன். ஏன்னா நான் நினச்சேன் இந்த பூஜையை வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு நம்ம கல்யாணத்துக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருப்பேன். ஆனால் நான் வந்து விடலை. நம்ம போன வாரம் பூஜையை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த வாரம் கண்டிப்பாக நம்ம வந்து தொடரணும் அப்படின்னு முடிவு பண்ணி தான் நான் நேத்திக்கே வந்து பாதி வேலையை முடிச்சிட்டேன். நேத்திக்கே வெத்தலை பாக்கு பழம் எல்லாம் வாங்கி வச்சுட்டேன் நெய்வேத்தியத்துக்கு. ஏன்னா காலையில் எழுந்து என்னால் எதுவும் செய்ய முடியல. அதனால் வந்து நான் வெத்தலை பாக்கு பழம் தான் போன வாரம் வெள்ளிக்கிழமை பூஜைக்கு வெத்தலை பாக்கு பழம் வச்சு நாங்கள் செய்வோம். அப்போ அம்பாளுக்கு கொஞ்சம் காஞ்ச திராட்சை வச்சு நெய்வேத்தியமாக செஞ்சு படைச்சிட்டோம். இன்றைக்கி வந்து நான் வெத்தலை பாக்கு பழம் அம்பாளுக்கே வச்சுட்டேன் நெய்வேத்தியமாக, வேறு எதுவும் செய்யலை. இனி அடுத்த வாரம் 3வது வாரம் அப்போயாவது நம்மளால் ஏதாவது செஞ்சு வைக்க முடியுமான்னு முயற்சி செய்யணும். எந்த ஒரு விஷயத்துக்குமே பூஜையை பொறுத்த வரைக்கும் முடியாதுன்னு சொல்கிறத விட என்னால் முடியலன்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா முயற்சி செய்கிறேன், அடுத்த முறை நான் முயற்சி செஞ்சு முடிக்கிறேன் அப்படின்னு ஒன்றா சொல்லிக்கலாம். ஆனால் முடியாதுன்ற வார்த்தை ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லக்கூடாதுன்றது என்னோடய கருத்து. ஏன்னா எந்த கடவுளுமே அவங்களோட பர்மிஷனோட தான் நம்ம செய்கிறோம். அதனால் நமக்கு அவங்க எப்படியாவது அதை செய்ய வைப்பாங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம செஞ்சோம்னாக்கா நமக்கு முழு பலன் கிடைக்கும். அதுக்கப்புறம் இப்போ தை அமாவாசை போச்சுங்க இல்லையா, இன்றைக்கி புதன்கிழமை. ஆமாம், புதன்கிழமை தை அமாவாசை முடிஞ்சுது. அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா, ஓ சாரி, தை அமாவாசை அன்னைக்கு அம்பாள் கோவிலில் வந்து அபிராமி அந்தாதி படிப்பாங்க. அந்த பூஜைக்கு நான் வந்து இந்த வருஷம்தான் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோவிலுக்கு போயிட்டு படிச்சுட்டு வந்தேன். உண்மையிலே சொல்கிறேங்க, அபிராமி அந்தாதி வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. அது வந்து மொத்தமே தமிழ் வார்த்தைகள் தான் வரும், தமிழில் தான் இருக்கும்.
படிக்கிறதுக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஆனால் நம்ம வீட்டில் உட்காந்து படிக்கிறத விட இந்த மாதிரி கோவிலில் எங்கேயாவது குரூப்பாக படித்தாங்கன்னா நம்ம போய் படித்தோம்னாக்கா நமக்கு வந்து இன்னும் நிறைய பலன் கிடைக்கும். ஏன்னா என்னாலுமே தொடர்ந்து இந்த மாதிரி பூஜைக்கு போக முடியும்னு நான் நினைப்பேன், ஆனால் முடியாது. இந்த வருஷம் நான் முன்னாடி நாளே பிளான் பண்ணி சீக்கிரம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஒரு 4:30 போல் வீட்டிலேருந்து கிளம்பி கோவிலுக்கு போனேன். அங்கே வந்து எல்லாருமே, அதாவது எத்தனை பேர் இருப்பாங்கன்னா ஒரு 100 150 பேர், அத்தனை பேருமே பச்சை கலரு புடவை கட்டிட்டு வந்திருந்தாங்க. அன்றைக்கி தை அமாவாசை அன்றைக்கி அம்பாளுக்கு பச்சை நிறத்தில் புடவை கட்டி தான் அன்றைக்கி அலங்காரம் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நான் போன கோயில்லையும் அம்பாளுக்கு வந்து பச்சை கலரில் தான் பட்டு உடுத்தியிருந்தாங்க. அதே மாதிரி அதை படிக்க வந்த அத்தனை பேருமே பச்சை கலரில் எல்லாரும் புடவை உடுத்திட்டு வந்திருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. நிறைய லேடிஸு. அது வந்து அபிராமி அந்தாதி வந்து நமக்கு ராகத்தோடு பாடணும்னு இல்லை, அங்கே ஒருத்தர் வந்து மைக்கில் பாடினார், அவர் கூடவே நாங்களும் பாடிக்கிட்டே வந்தோம். ஃபஸ்ட்டு 100 பாட்டு இருக்கும் அபிராமி அந்தாதியில், அதுக்கப்புறம் பதிகம் இருக்கும். அத்தனையுமே வந்து அவர் படிக்க படிக்க நம்மளும் கூடவே சேர்ந்து படிச்சுட்டு வந்தோம். இது எதுக்கு சொல்கிறேன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. சில ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள் வந்து நம்ம உணர்ந்து அதை செய்யும் போது அதில் இருக்கிற சந்தோஷம் சூப்பராக இருக்கும். அப்போ வந்து நம்ம வந்து எப்படி வேல்மாறல் வந்து படிக்கிறோமோ அதே மாதிரி அபிராமி அந்தாதிக்கும் ஒரு கதை உண்டு. இந்த வீடியோ யாராவது பார்க்குறீங்கன்னா இதுக்கப்புறம் நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். அபிராமி அந்தாதி வந்து எப்படி உருவாச்சு, அது யாரால் வந்தது, அது என்ன நிகழ்வு நடந்தது அப்படின்னு ஒரு பெரிய கதையே இருக்கும். கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், நமக்கு இருக்கிற இந்த வேகமாக ஓடிக்கிட்டு இருந்த இந்த வாழ்க்கையில் நமக்கான ஒரு நேரத்தை எடுத்துக்கோங்க. நமக்கு நம்ம தெரிஞ்சுக்கணுன்னு முதல்ல முடிவு பண்ணிவிடுங்க. கரெக்டாக நமக்கு இருக்கிற இந்த காலகட்டம் கொஞ்சம் தான் நமக்கு வயசு இருக்கும். அதுக்கு ஒன்றும் நமக்கு வயசாகிடும், இல்லாட்டி கொஞ்சம் சின்ன வயசாக இருக்கும்போது இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நேரம் இருக்காது. நமக்கு ரொம்ப வயசு ஆகிறதுக்கு முன்னாடி நம்மளோட ஆன்மீக சம்மந்தப்பட்ட சில விஷயங்களை வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ அதுக்கு உண்டான வழியும் இருக்குது. ஏன்னா நம்ம கையில் ஃபோன் இருக்குது. ஃபோன் இருந்தால் எல்லாருக்கிட்டேயுமே இப்போ வந்து நெட்டு கனெக்ஷன் இருக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த 2 நாள் செவ்வாய் வெள்ளிக்கிழமை பூஜை செய்யுங்க. அன்றைக்கி மட்டுமாவது ஒரு நாளைக்கு ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி ஒரு அரை மணி நேரத்துக்காவது எடுத்து வச்சு உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அது சம்மந்தப்பட்டது சர்ச் பண்ணிங்கன்னா வரும், வந்து தெரிஞ்சுக்கோங்க. அப்படி தான் என்னோடய பக்தியும் சரி என்னோடய பூஜைகளும் சரி நான் ஆரம்பித்து ஒவ்வொன்றா செஞ்சு செஞ்சு பார்த்துட்ருக்கேன். கண்டிப்பாக இது வரைக்கும் எந்த பூஜைக்கும் பலன் இல்லைன்னு சொல்ல முடியாது. முழு பலன் கிடைக்கலனா கூட நான் சொன்ன மாதிரி தான் ஒரு துளியாவது நமக்கு கடவுளோட கண் பார்வை நம்ம மேலே படும். அது எந்த பிரச்சனை வேணாலும் இருக்கலாம், நமக்கு நோயாக இருக்கலாம், இல்லை கடனாக இருக்கலாம், இல்லாட்டி நமக்கு தேவையான பொருள் கிடைக்காம ஒரு சூழ்நிலையாக இருக்கலாம். நிறைய விஷயங்கள் இருக்குது. மனுஷனுக்கு தேவைப்படுற நிறைய விஷயங்களில் எதையாவது கொஞ்சமாவது நமக்கு இருக்கிற சிரமத்தை குறைச்சிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கடவுளோட எண்ணங்களையும் வளர்த்துக்கோங்க. கடவுள்கிட்ட போங்க, கடவுள்கிட்ட கேளுங்க. நம்ம கேட்குறத கொடுக்கறது தான் அவர் இருக்கார். ஆனால் நமக்கு என்ன வேணுன்றது தான் நமக்கே தெரியல. ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்று தேவைப்படுது. இப்போ எனக்கு என்ன தேவைப்படும்னா, எனக்கு கடவுள் பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும், நிறைய இந்த மாதிரி வீடியோஸ் போட்டு பேசணும், என்னோடய அனுபவத்தை நிறைய பேருக்கு சொல்லணும். அதில் யாருக்காவது ஒருத்தருக்கு பிடிச்சிருக்கட்டும், யாராவது ஒருத்தர் இந்த மாதிரி பூஜையை ஸ்டார்ட் பண்ணட்டும். ஏன்னா நான் சொல்கிற எல்லா விஷயங்களும் எனக்கு யாரும் சொல்லி கொடுத்து நான் செய்யலைங்க. நானாக கற்றுக்கிட்டு இந்த மாதிரி யூடியூப்போ இல்லாட்டி எங்கே வெளியில் கோவிலுக்கு போகும்போது நிறைய பேரை பார்க்கும்போது அவங்க ஒரு சில விஷயங்கள் சொல்லுவாங்க. அதை நான் கேட்டுக்கிட்டு வந்து அதுக்கப்புறம் அதை பற்றி யோசித்து அது நம்மளால் முடியுமான்னு சொல்லி முயற்சி பண்ணி செஞ்சு முடித்து அதுக்குண்டான பலனையும் நான் பார்த்துருக்கேன். அப்படி தான் இந்த பூஜையை நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக அம்பாள் நமக்கு ஒரு நல்ல முடிவு, நல்லது ஒரு பலனும் தருவாங்க, நல்ல முடிவும் நமக்கு எடுத்து கொடுப்பாங்க. இப்போ இந்த வாரம் நம்ம 2 தீபம் ஏற்றுறோம். அடுத்த வாரம் தடையில்லாமல் 3வது தீபம் ஏற்றணும். அடுத்த வாரமாவது நான் வந்து அம்பாளுக்கு ஏதாவது நெய்வேத்தியம் என் கையால் செஞ்சு வைக்கணும்னு நான் ப்ரே பண்ணிக்கிறேன். ஏன்னா எனக்கு போன வாரமும் அவ்வளோ பிஸியாக இருந்துச்சு, இந்த வாரமும் பிஸியாக இருக்குது. இனி அடுத்த வாரம் என்ன நடக்குதுன்னு கடவுளுக்கு தான் தெரியும். இப்போ இது வந்து நம்ம எண்ணெய் விளக்கு கூட ஏற்றலாம். ஆனால் நான் வந்து நெய் தீபமாக ஏற்றிருக்கேன். எப்போவுமே ஒரே ஒரு அகலில் கொஞ்சமாக நெய் விட்டு கூட ஏற்றலாம். எப்படி நம்ம நெய் உருகி நமக்கு வெளிச்சத்தை கொடுக்குதோ அதே மாதிரி நம்மளோட மனசில் இருக்கிற கவலை, குடும்பத்தில் இருக்கிற கஷ்டம் எல்லாமே அந்த உருகி போயிடும் அப்படின்றதுக்காக தான் நெய் விளக்கு ஏற்றுறதா சொல்லுவாங்க. அதை நான் செஞ்சுருக்கேன். தினமுமே ஒரே ஒரு நெய் விளக்கு அகலில் ஏற்றலாம், ரொம்ப விசேஷம். அதுவுமே நான் ஏற்றிருக்கேன். ஒரு சில வருஷத்துக்கு முன்னாடி நான் தொடர்ந்து ஏற்றினேன். இப்போ நம்ம அம்பாளுக்கு வந்து என்னால் முடிஞ்ச பூ வச்சு நெய்வேத்தியம் வச்சு நம்ம பூஜை பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இப்போ வந்து வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணணும் இல்லையா, குத்து விளக்கு பூஜை, அதுவும் ரெடி பண்ணிடணும். இந்த பூ வந்து நிற்கவே மாட்டேங்குதுங்க, என்னன்னு தெரியல. இனி அடுத்த தடவை வேறு மாதிரி ட்ரை பண்ணி அம்பாளுக்கு வேறு பூ கிடச்சிதுன்னா, இப்போ வந்து எங்களுக்கு முன்னாடி நாளே இந்த பூ தான் கிடச்சிது, சாமந்தி பூ தான் கிடைக்கும். இப்போது காலையில் போய் 6 மணிக்கெல்லாம் பூக்காரவங்க வரமாட்டாங்க இந்த ஏரியாவில். அதனால் நேற்றுக்கே நாங்கள் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுட்டோம். அந்த மாதிரி தான் எங்களோட இந்த தை மாதம் வெள்ளிக்கிழமையோட பூஜை முடிஞ்சுது. இனி அதுக்கப்புறம் வந்து அடுத்தடுத்த வாரங்களில் வந்து நான் தொடர்ந்து பூஜை பண்ணணும்னு அம்பாளை வேண்டிக்கிறேன். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
என்னோடய வீடியோவை பார்க்குற அத்தனை சிஸ்டர் அண்ட் பிரதர் எல்லாருக்குமே சரி, எல்லாரும் எப்போவுமே எந்த நொடியாக இருந்தாலும் எந்த நிமிஷமாக இருந்தாலும் எத்தனை மணி நேரங்களாக இருந்தாலும் ஒரு நொடியாவது கடவுளை நினச்சிக்கோங்க. கடவுளுன்னு ஒருத்தர் இருக்க வச்சு தான் இன்றைக்கி இருக்கிற மனுஷங்க நிறைய பிரச்சனையிலேருந்து தப்பிக்கிறாங்க. அது தப்பிக்க முடியாதவங்களுக்கு நான் என்ன சொல்லுவேன்னா, நம்மளால் முடிஞ்சதை முயற்சி பண்ணுவோம். ஏதோ நமக்கு தெரிஞ்சதை செய்வோம். கடவுளுக்கு செய்கிறதுல ஒன்றும் நம்ம எதுவுமே நம்மளை கஷ்டப்படுத்தி செய்யணும்னு அவரும் கேட்க மாட்டார். முடிஞ்ச வரைக்கும் இறை சிந்தனையோடு வாழறதுக்கு பழகிக்கலாம். பழக்கமும் வச்சுக்கிட்டோம்னாக்கா அதுவே வழக்கமாக மாறிடும். ஓகேங்க, இதுக்கப்புறம் இன்னும் அடுத்த வீடியோவில் பார்த்துக்கலாம். Okay, thank you, bye.